Hi, welcome to மேட்டூர்பொண்ணு. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நான், வீட்டில் பாப்பாங்க ரெண்டு பேர், ஹஸ்பண்ட் எல்லாருமே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாப்பாங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டாங்க, ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டாங்க. நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு காலிஃப்ளவர் குழம்பு வச்சு அவங்க ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டேன். அவரும் வேலைக்கு மே வண்டிக்கு போயிட்டார். ஏன்னா இப்போ அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால இங்கேயே லோக்கலில் போயிட்டுருக்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் துணியெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் துவைச்சி போட்டு அப்புறம் பிள்ளைங்க பாத்திரம் இருக்குன்னு விளக்கணும். விளக்கலாம் இல்லை, இன்னும் விளக்கவே இல்லை. இனிமேல் தான் விளக்கி கழுவணும். ரொம்ப நாளாக வீடியோ அதிகமாக போடாமல் சும்மா ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுட்ருந்தேன். இனிமேல் ரெகுலராக நம்ம வீடியோ நம்ம சேனலில் வீடியோ வரும். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இப்போ எப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அதே மாதிரி தொடர்ந்து பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இப்போ என்ன சொல்ல, நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.